திரௌபதியை துயிலுரியும் பொழுது கண்ணன் அதை கோவிந்தா என்று சொன்னபோது அப்போது திரௌபதிக்கு ஏற்கனவே கண்ணன் திருமாலின் அவதாரம் என்று தெரியுமா, அல்லது தெரியாமலேயே அவளுடைய நாமத்தை சொன்னதனால் அங்கே கண்ணன் வந்தானா? இது என்னுடைய கேள்வி.
ராமன் தான் மானுடனாக வந்தான், ராமன் தான் மனுஷ்ய ரூபம். கிருஷ்ணன் அப்படி இல்லை, முதல்ல இருந்தே பிறக்கும் போதுல இருந்தே மாயன் தான். அதனால பிறக்கும் போதுல இருந்தே ஆண்டாளத்தான் சொன்னார், மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை அப்படின்னு சொன்னார். அவன் பிறந்ததுல இருந்தே மாயன் தான், அதுல யாருக்கும் விஷயமே இல்லை. ஏன்னா பிறக்கும் பொழுதே சங்கு சக்கரதாரியாக 32 பற்களோடு பிறக்கிறான். 32 பல்லோடு பிறக்கிறார். நினைச்சு பாருங்க, இப்போ ஒரு குழந்தை 32 பல்லோட பிறந்தா இருக்கிற சின்ன யூடியூப் சேனல்ல இருந்து பெரிய சேட்டலைட் சேனல் வரைக்கும் அந்த வீட்டு வாசல்ல தான் இருக்கும். உடனே வந்துருவாரு, A miracle has happened here, we are getting exclusive pictures for you அப்படின்னு சொல்லி வந்துருவார். அதுக்கு நைட்டு ஒரு 8 மணிக்கு ஒரு 4 டாக்டரை கூப்பிட்டு வச்சு நடக்குமா நடக்காதான்னு ஒரு டிபேட் அவங்களுக்குள்ளேயே அவங்களே அடிச்சுப்பாங்க, நமக்கு ஒன்றும் புரியாது. அப்போ ராமன் சாதாரணமாக பிறந்தான், ஆனா கண்ணன் அப்படி பிறக்கல. ஜெயில பிறக்கிறான். பிறக்கும் பொழுதே 32 பல்லோடு சங்கு சக்கரதாரியோடு. இன்னும் ஒரு படி மேல போய் சொன்னா ராமன் பித்ருவாக்கிய பரிபாலனம்னு பெரியோர்கள் பேசுவார். அப்பா சொல்ல தட்டாம கேட்ட புள்ள ராமர் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்ப கேட்டாருன்னா, வால்மீகி படி பார்த்தோம்னா 6ல கல்யாணம், 12 வருஷம் நல்லா இருக்காங்க. அதுக்கப்புறம் 12 வருஷம் காட்டுக்கு போகணும்னு சொன்னது. ஏறக்குறைய ஒரு 18-19 வயசுல தான் கேட்டார். அப்பா சொல்ல காட்டுக்கு போன்னு சொன்னோடனே கேட்டார். ஆனா கண்ணன் அப்படி இல்லை, 4 கைகளோடு பிறக்கிறான், 32 பற்களோடு தேஜோமயமாக பிறக்கிறான் குழந்தை. அப்படி குழந்தை பிறந்த உடனே அப்ப சொல்றா தேவகி, சாதாரண குழந்தையவை என்னால எங்க அண்ணன் கிட்ட இருந்து காப்பாற்ற முடியாது, நீயும் கோட்டி சூரிய பிரகாசத்தோடு வந்திருக்கிறாய், அதோடு இல்லாம 32 பல்லு சங்கு சக்கரதாரியா வேற வந்திருக்கிற, உன்னை என்னால காப்பாற்ற முடியாது ராஜா, எல்லாத்தையும் மறைச்சுக்கோன்னு சொன்னான். என்ன சொன்னா? எல்லாத்தையும் மறைச்சுக்கோன்னு சொன்னா. அப்பயே அந்த நிமிஷமே சங்கு சக்கரத்தை மறைச்சுக்கிட்டான், 32 பல்லையும் கீழே போட்டானா. ராமர் பித்ருவாக்கிய பரிபாலனமா இல்ல Krishna தாய் சொல்லை கேட்டதான்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. அப்படி பிறந்ததிலிருந்தே மாயம் செய்ததுதான். அவன் இந்த லோகத்திலே பூபாரத்தை தீர்க்க வந்தான் என்றும் அவன் திருமாலின் அவதாரம் என்று எல்லோருக்குமே தெரியும், திரௌபதி உட்பட எல்லோருக்குமே தெரியும். ஆனா அவங்க என்ன நினைச்சாங்க, கூடவே இருந்துட்டதுனால இவர் நம்ம மாமா பையன், இவர் நம்ம அத்தை பையன் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ஆனா அதனாலதான் பீஷ்மர் சொல்லும்போது சொல்றார், நீ பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிய தர்மா சாதாரணமானவன் இல்ல, அவனுடைய பெருமைகளை சொல்றேன் கேள் அப்படின்னு சொல்லித்தான் ஆரம்பிக்கிறார்.